எல்லாருக்கும் அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சித்திரை கனின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சித்திரை கனி காணுதல் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அது வந்து பழக்கம்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் வருஷம் வருஷம் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு வருஷமும் நிறைய மாற்றங்கள் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக செய்யாதவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். நான் சித்திரை கனி எப்படி வைப்பேன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி உங்களுக்கு சூப்பராக எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா நான் வருஷம் வருஷம் எடுக்க முடியல என்னால், சரியா கொஞ்சம் இடம் இடுக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கிறதால சூப்பராக எடுத்திருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கண்ணாடியை வச்சிருங்க. கண்ணாடியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவெல்லாம் போட்டுக்கோங்க. அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கெல்லாம் தங்க செயின்லாம் இருந்ததுன்னா கண்ணாடிக்கு நீங்கள் தங்க நகையெல்லாம் போட்டு அழ அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் தங்க செயின்லாம் எதுவும் இல்லை, அதனால் போடலை நான் எதுவும். மூணு வாழை மட்டை பிளேட் தாங்க எடுத்திருக்கேன். வாழை மட்டை பிளேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பித்தளை தட்டில் வைப்பாங்க, ஒரு சிலர் சில்வர் தட்டில் வைப்பாங்க, ஒரு சிலர் கிளாஸ் பிளேட் இருந்தால் வைப்பாங்க. கண்டிப்பாக வைக்கலாங்க, எதில் வேணாலும் வைக்கலாம், தப்புலாம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி தட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நான் வாழை மட்டை தட்டு தான் வச்சிருக்கேன். ஒரு ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா மா, பலா, வாழை மூணுமே வச்சிருக்கேன். அது கூட எக்ஸ்ட்ரா பழங்களும் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு வச்சு சூப்பராக வச்சாச்சு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாசனை பூ கொஞ்சமாவது வைங்க, அப்போ தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லா உங்களுக்கு தெரியும் பார்க்க சொல்ல பச்சரிசி, கல்லுப்பு, மூக்கடலை, துவரம்பருப்பு, வெல்லம், விரலி மஞ்சள், அம்மாவுக்கு மகாலட்சுமி அம்மாவுக்கு உகந்த கோமதி சக்கரம், வளையல்கள், தாமரை விதை, சோழி, குன்றின் மணி இதெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இன்னொரு கப்பில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், விரலி மஞ்சள் வச்சிருக்கேன். அழகாக ரெண்டு பிளேட் சூப்பராக அரேஞ்ச் பண்ணியாச்சு. மூணாவது பிளேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கையில் என்ன காசோ இல்லை நகையோ இருக்கோ அதை வச்சு வச்சுக்க வேண்டியது தான். அதுவும் நான் வாழை மட்டை பிளேட்டை தாங்க வச்சிருக்கேன். நிறைய நம்ம நிறைய காசு வைக்கணும், நிறைய பயங்கரமாக பண்ணணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையை சொன்னால் இது வந்து நான் உண்டியலில் சேர்த்து வைக்கிற காசு தாங்க. நான் என் கையில் இருக்க காசெல்லாம் உண்டியலில் போட்டு போட்டு சேர்த்து வைப்பேன். அந்த காசை எடுத்து அழகாக நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். நடுவில் ஒரே ஒரு ரிங் இருந்தது, அந்த ரிங்கு மட்டும் வச்சிருக்கேன். இதுதாங்க சித்திரை கனி காணுதல் சொல்லுவாங்க. நம்ம கையில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் கும்பிட்டு பாருங்க. காலையில் நீங்கள் தூங்கி எழுந்த உடனே சுத்தபத்தமாக இருக்கணுங்க. கண்டிப்பாக சுத்தபத்தமாக இருந்து காலையில் எழுந்த உடனே நீங்கள் எங்கேயுமே போகாதீங்க. நேராக பூஜை ரூமுக்கு வந்துட்டு இந்த கண்ணாடியை பாருங்கள். நீங்கள் கண்ணாடியில் பார்க்க சொல்ல நம்ம வச்சிருக்க இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடியில் நேராக உங்களுக்கு தெரியும். நம்ம அதை பார்க்க சொல்ல நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதுவிதமான ஒரு அற்புதமான ஒரு விஷயமே நடக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். நம்ம காலையில் வந்து சூப்பரான ஒரு விஷயத்தை பார்க்குறோம் இல்லைங்களா, அதுதான் மகாலட்சுமி அம்மாவே நம்ம கூட இருக்க மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வருஷம் முழுக்க நம்ம சந்தோஷமாவே இருப்போம் இந்த மாதிரி வச்சு பார்க்கறதுனால. ஒரு சிலர் வந்து பழக்கம் இல்லை பழக்கம் எல்லாம் சொல்றீங்க, கண்டிப்பாக இது பழக்கம்லாம் கிடையவே கிடையாதுங்க. இது யார் வேணாலும் வைக்கலாம். இது ரொம்ப நல்லது. சித்திரை கனி காணுதல்ன்றது ரொம்ப நல்லது. நான் பூஜை வேலையெல்லாம் சூப்பராக முடிச்சிட்டேன். ஏன்னா காலையில் எழுந்தோடனே சாமி கும்பிட்டுடலாம், அபிஷேகம் வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுடலாம். அதுக்காக நான் பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு சூப்பராக சித்திரை கனி காணுதலும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். முடிஞ்ச அளவு இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குபேர குஞ்சமும் நான் அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதுலேயும் எல்லாமே போட்டு தான் வச்சிருக்கேன். என்னோட சித்திரை கனி காணுதல் இப்படி தாங்க இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. Thank you.